வணக்கம், S N தமிழா சேனல் வந்து அன்புடன் வர இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாடு கண்டு, கிடமாட்டு கண்டு வந்து நம்ம வந்து யாருக்கு வேணுமான்னு சொல்லுங்கள், நம்ம வாங்கி கொடுப்போம். மாடு பூராமே இந்த மாதிரி மாடு இல்லை தான் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மதுரை மாவட்டத்தில் தான் இருக்குது. என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, மெசேஜ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கால் பண்ணுறது, அதுக்கப்புறம் என்னன்றதை பார்த்து நம்ம பேசிக்கலாம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னென்னு பண் பார்த்து பண்ணிக்கலாம். மாடு பூராமே நல்லா தலை செட்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். மாடு பூராமே நல்லா உயர்ந்தரமான மாடு தான். அதை பூராமே பார்த்துக்குங்க கம்ப்ளீட்டாக எல்லாமே இதே மாடுக. மாடு பூராமே நல்லா உயரமும் இருக்கும், நல்லா தலையடியும் இருக்கும். கிடமாட்டு கன்று வேணும். அது போக உங்களுக்கு வெளியில் மஞ்சட்டுக்கு பெரிய காளை இந்த மாதிரி வேணும், பாடியில் அவுக்கிற மாதிரி இந்த மாதிரி வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்ட்ட இருக்கிறத பூராமே போட்டு விட்றோம். நீங்கள் தொ இருந்துச்சுன்னா கம்மியாக நம்ம சொல்லி இது பண்ணி விட்ருவோம், அவ்வளோதான். மற்றபடியாக ஒன்றும் இல்லை. வாடி மாடு ரெண்டு மாடு கிடக்கு. லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. நீங்கள் எப்படி இது பண்ணாலும் கேளுங்க, நம்ம அனுப்பி விட்றோம். மாடு ஜம்பில் வர்ற மாடு தான், நான் விளையாட்டு மாடுகள்லாம் இல்லை. ஜம்பில் மாடு நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். அது வரைக்கும் பிடிய விடாத மாடுகளும் இருக்குது. வேணும்னா தொடர்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நன்றி.